Hi friends, good morning. பாருங்கள், இந்த ஆன்லைன் ரோசஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் தண்ணியை ஸ்ப்ரே பண்ணணும். இன்னும் நோட்ஸ் லேசாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த செடியை வெயிலில் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி தளிர் வந்ததுக்கப்புறம் செடியை கொண்டு போய் நீங்கள் காலை வெயில் பத்து மணி வர அளவுக்கு வச்சிடணும். அப்பையும் தண்ணியை ஸ்ப்ரே தான் வ பண்ணணும். நீங்கள் மழை வருதுன்னு நினச்சிட்டு மழையில் கொண்டு போய் செடியை வச்சிடாதீங்க, செடி போயிடும்பா. அது தண்ணி தான் பிரச்சனை ஆகிடும். ஸோ வேர் வந்து சின்ன வேர் தான், இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதை போய் நல்லா மழையில் வச்சுட்டிங்கன்னா செடி வீணாக போயிடும். ஸோ இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் வெயிலுக்கு. த இப்படி தான் ஸ்ப்ரே பண்ணணும், இப்படி தான் வளர்க்கணும். ஆன்லைன் ரோசஸை ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்கணும். ஒரு தடவை நல்லா வேர் வந்துருச்சுன்னா அப்புறம் நீங்கள் மழையிலெல்லாம் வைக்கலாம். ஸோ அது வரைக்கும் மழையில் வைக்காதீங்க. பாருங்கள், காலை வெயில் பத்து மணி வர அளவுக்கு இந்த அளவுக்கு இலைக்கெல்லாம் தேவைப்படும். ஸோ இந்த செடியெல்லாம் கொண்டு போய் காலை வெயில் பாருங்கள் இங்கே வருது, வர இடத்துல நான் வச்சுருக்கேன். ஸோ இப்படி மெயின்டைன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆன்லைன் ரோசஸை பண்ணலாம். Thank you friends.